Hello guys, welcome to DHRONA ACADEMY. நம்ம இன்னைக்கு இந்த வீடியோ பதிவுல ஏப்ரல் மற்றும் மே மாதத்திற்கான நடப்பு நிகழ்வுகள்ல இருந்து ஏப்ரல் பிளஸ் மே இந்த ரெண்டு மந்த் கரண்ட் அஃபேர்ஸ்ல இருந்தும் கிட்டத்தட்ட எவ்வளோனா அதிகமாலாம் இல்லைங்க, ஐம்பது கொஸ்டின்ஸ் தான் பார்க்க போறோம். ஸோ என்னன்னா எலெக்ஷன் டைம் போனது காரணத்தால என்ன ஆயிடுச்சுன்னு பார்த்தீங்கன்னா நிறைய நியூஸ் இல்லை. பட் எக்ஸாமுக்கு தேவையான எல்லா பாயிண்ட்ஸுமே நான் என்ன பண்ணிடுறேன், செக்ரிகேட் பண்ணி கொடுத்துட்றேன். ஸோ எக்ஸாம் ரிலேட்டடா இருக்கிறத அழகா அப்படியே படிச்சுட்டு போறீங்க, எக்ஸாம்ல அடிச்சு தூக்குறீங்க. சரிங்களா? ரெடியா? எல்லாருமே ரெடின்னு சொல்லிட்டு ஒரு தம்ஸ் அப் போட்டுருங்க பார்க்கலாம். Come on guys, come on come on come on come on, எல்லாமே ரெடி. இன்னைக்கு யார் ஃபிஃப்டி அவுட் ஆஃப் ஃபிஃப்டி எடுக்கிறீங்களோ definitely I will give you one cup of tea. Sir, நீங்க இந்த லோகத்துல அறுபது வயசு முடியிற வரைக்கும் இருப்பீர்கள் என்பதை நம்புகிறேன். அந்த அறுபது வயது முடிந்த பிறகு முடியும் வரை சார் நான் உங்களை பார்த்துட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு வழியை மறைச்சு நீங்க எங்களை டீ கேட்டாலும் ஐம்பதுக்கு ஐம்பது எடுத்துட்டுன்னு சொல்லிட்டு அப்பவே நாங்க ஸ்பாட்ல கொடுத்துருவோங்க. ஸோ இது வந்து பாத்தீங்கன்னா பவர் ஆஃப் துரோணா அகாடமிங்க. எங்க எங்க சாரை பார்த்தாலும் என்ன பார்த்தாலும் நீங்க என்ன பண்ணிடலாம், டீ கேட்டு வாங்கிடலாம். ரெடியா எல்லாருமே? ஆனா ஐம்பதுக்கு ஐம்பது எடுக்கிறது சாத்தியமற்ற ஒரு விஷயமாகும். நிச்சயம் சூழ்ச்சி புரிவேன். ரெடியா? Come on come on come on come on. First question பாருங்க. நிலவின் இரண்டு பகுதி இரண்ட பகுதியிலிருந்து மண்ணை எடுத்து வருவதற்காக அண்மையில் சாங்கி சிக்ஸ் என்ற ஆய்வு பணியை மே ஏவி உள்ள நாடு, ஆய்வு பணியை மேற்கொள்ள ஒரு ராக்கெட் ஏவி இருக்காங்க. அந்த நாடு எந்த நாடு? சாங்கி சிக்ஸ்னால யாரு? சீனா தான் வருவாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு உலக பத்திரிகை சுதந்திர குறியீட்டில் இந்தியாவின் இடம் என்ன? பிரஸ் ஃப்ரீடம் இண்டெக்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடியதுப்பா. பிரஸ் ஃப்ரீடம் இண்டெக்ஸ் இது கொஸ்டின் கேட்பாங்கப்பா, எத்தனாவது இடத்துல இருக்குன்னு சொல்லிட்டு கேட்பாங்க இந்தியா. இந்த தரக்குறியீடுன்னு சொல்லும் பார்த்தீங்களா, அதெல்லாமே கண்டிப்பா தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம். அப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பது தான் answer right. Good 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 good. Anyway answer பண்றவங்க எல்லாருக்குமே குட் கொடுத்துட்றேங்க. தேசிய தொழில்நுட்ப நாள் கொண்டாடப்படுகிற தேதிங்க. தேசிய தொழில்நுட்ப நாள் கொண்டாடப்படுகிற தேதி. கமான், டைம்லாம் டிலே பண்ணாதீங்க, இதெல்லாம் ரொம்ப ரொம்ப ஈஸிங்க. தொழிலாளர் தினத்தை உருவாக்கியவர் யாருன்னா சிங்காரவேலர். மே ஒண்ணுல உருவாக்கி இருப்பாரு, ஞாபகம் இருக்குங்களா? மே ஒன்னு என்னது? தொழிலாளர் தினம். அப்ப தொழில்நுட்ப தினம்னா என்னன்னு வச்சுக்கோங்களேன், மே பதினொன்னு. தெரியுதுங்களா? ரெண்டு கரண்ட் அஃபேர்ஸ்ங்க. மே ஒன்னு தொழிலாளர் தினம், தொழில்நுட்ப தினம் மே பதினொன்னு. அடிச்சு தூக்கிடுறோம் தர குரூப் குரூப் டூல கேட்ட உடனே. சரிங்களா? அடுத்ததுங்க, அண்மையில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ரெண்டாயிரத்தி முப்பதாம் ஆண்டு வரை நாட்டின் குடிமை பணியாளர்களுக்கு பயிற்சி அளிக்க இந்தியா ஒப்புக்கொண்டது. எந்த ஒரு நாட்டுக்கு ஓகே நான் வந்து யூபிஎஸ்சி தேர்வு மாதிரி நான் பயிற்சி கொடுக்குறேன்னு சொன்னாங்க.
நம்மளுடைய அண்டை நாடான வங்கதேசத்துக்கு தான் கொடுக்குறேன்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்கப்பா. நெக்ஸ்ட் ஒன், உலக பத்திரிகை சுதந்திர நாளுக்கான கருப்பொருள் எது? My God, கருப்பொருள் தீப்பு தீம் வச்சு கொஸ்டின் கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்கு. The press for planet journalism is the face of environmental crisis அப்படின்னு சொல்லக்கூடியதுதான் இந்த வருடத்திற்கான தீம் சொல்லிட்டு சொல்லுவாங்க. எத்தனாவது இடத்துல இருக்கோம் நம்ம? நூத்தி ஐம்பத்தி ஒன்பதாவது இடத்தில் இருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னா போதுங்க. ஐக்யூ ஏர் இன் படி, அதான் சொல்ல பார்த்தீங்கன்னா அந்த குவாலிட்டின்னு சொல்லுவாங்க சரிங்களா, ஏர் குவாலிட்டியின் படி உலகளாவிய மிகவும் மாசுபட்ட நகர தரவரிசை பட்டியலில் ஆஹ் நகரம் எது? மிகவும் மாசுபட்ட நகரம். ஆக்சுவலா நம்ம எல்லாமே டெல்லின்னு போடுவோம். பட் ஆனா அந்த இடத்துல என்னன்னா க்ளூ வேர்ட் ஞாபகம் வச்சுக்கோங்க, மாசுபடுதுன்னா காத்து வராது. அப்ப காத்மன்ற ஒரு நாடு தான் சொல்றாங்க. அண்மையில் ஓய்வு பெற்ற அரசு ஊழியர்களுக்காக ஓய்வூதியத்துறையால் தொடங்கப்பட்ட இணையதளத்தின் பெயர் என்ன? இணையதளத்தின் பெயர் என்ன? பவிஷ்யா இணையதளம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்கப்பா. அடுத்தது, சமீபத்தில் விவசாய வயல்களுக்கு டிஜிட்டல் முறையில் நீர் விநியோக முறையை அறிமுகப்படுத்திய மாநிலம்ங்க. என்ன பண்றாங்க, சுவிட்ச் போட்டா என்ன ஆகும், தண்ணி போய் இறைக்குமா? ஆஹ் தண்ணி போய் இறைச்சிட்டு என்ன பண்ணுமா, சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டா நின்றுமா டிஜிட்டல் முறையில. ஆனா அதை தாண்டி ஃபோன் பண்ணா தண்ணி போய் இறைக்கும், ஃபோன் ஆஃப் பண்ணா என்ன ஆயிடும், தண்ணி போய் இறைக்காதுன்னு சொல்லிட்டு சொல்றாங்க. எதுங்க? ராஜஸ்தான் மாநிலம். அண்மையில் ஜிக் என்ற புதிய நாணயத்தை அறிமுகம் செய்த நாடு. ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஜிக் என்ற புதிய நாணயத்தை அறிமுகம் செய்த நாடு ஆப்ஷன் பி ஜிம்பாப்வே தான் பண்ணிருக்காங்க. உலக டூனா தினம் அப்படின்னு சொல்லக்கூடியதுங்க. டூனா ஃபிஷ்னு ஒரு ஃபிஷ் இருக்கு தெரியுங்களா? It's very tasty sir, ஃபிஷ்னாலே tasty sir. I think tuna fish வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கூர்மையா இருக்கும். உழைப்பாளர் தினம் அன்னைக்கு தான் என்ன பண்ணிருக்கீங்கன்னா டூனா ஃபிஷ் தினம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்கப்பா. அண்மைய அண்மையில் தேசிய புலனாய்வு முகமையின் இயக்குநராக நியமிக்கப்பட்டவர் யார்?
தேசிய புலனாய்வு முகமையின் இயக்குநராக நியமிக்கப்பட்டவர் யார்? சதானந்த் வசந்த் ததே அப்படின்றவர் தான் நியமிக்கப்பட்டிருக்காரு. ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு உணவு கழிவு குறியீட்டை வெளியிட்ட அமைப்பு எது? ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். நை இதனுடைய ஹெட் குவார்டர்ஸ் எங்க இருக்குன்னு சொல்றவங்க இருக்காங்க, நைஜீரியாவில் இருக்கு. சரி, நைரோபி, நைஜீரியான்னு சொல்லிட்டேன், நைரோபின்னு நினைக்கிறேன். எக்ஸாம் பார்த்தீங்கன்னா U N E P, United National Environmental Programme அப்படின்னு சொல்லக்கூடிய அமைப்பு தான் இதை வெளியிடுறாங்க. அடுத்தது குட்டநாடு சதுப்பு நில அமைப்பு அமைந்துள்ள மாநிலம் எது? குட்டநாடு. இது ஈஸி, அந்த பேரை வச்சு என்ன பண்றீங்க, போட்டுருவீங்க தானே? கேரளா. அண்மையில் எந்த இடத்தில் இந்திய வான்படையால் ககன் சக்தி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு என்ற பயிற்சி நடத்தப்பட்டது? ஸோ இது ஒரு கொஸ்டின் பா. ககன் சக்தி யாரால் நடத்தப்பட்டதுன்னு கேட்டாங்கன்னா இந்திய வான்படையால் நடத்தப்பட்டது. எங்க நடத்தப்பட்டதுன்னா பொக்கரான் அப்படின்ற இடத்துல நடத்தப்பட்டிருக்கு. அண்மையில் கடற்கொள்ளையிலிருந்து இந்திய கடற்படையால் மீட்கப்பட்ட ஈரானியன் மீன்பிடி கப்பலின் பெயர் என்ன? இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். நம்ம போய் என்ன பண்ணிட்டோம், காப்பாத்தி கொண்டு வந்துட்டோம். அந்த கப்பல் பேர் கேட்டிருக்கோம், அல் கம்பார் அப்படின்ற கப்பல் தாங்க. கோடியக்கரை வனவிலங்கு சரணாலயமானது தமிழ்நாட்டில் எந்த மாவட்டத்தில் அமைந்துள்ளது? இப்போ தமிழ்நாட்டின் எல்லைகள்னு சொல்லிட்டு பாக்குறப்போ பழவேற்காடு ஏரி, கன்னியாகுமரி, ஆனைமலை, கோடியக்கரை அப்படின்னு சொல்லிட்டு வரும். ஆனா நான் கேட்டது என்னன்னா கோடியக்கரை எந்த மாவட்டத்தில் அமைந்திருக்குன்னு சொல்லிட்டு கேட்டிருக்கோம். கரெக்டா ஆன்சர் பண்ணுங்க பார்க்கலாம். இது திருவள்ளூர் மாவட்டம், கோவை மாவட்டம், கன்னியாகுமரி மாவட்டம், இது நாகப்பட்டினம் மாவட்டம். இது மாதிரி கொஸ்டின்ஸ் எல்லாம் மிஸ் பண்ணவே கூடாது, அடிச்சு தூக்கிடணும். ஆப்ஷன் பி தான் சரி. Come on guys. அண்மையில் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நான்காம் நிதியாண்டில் மொத்த மின்னணு பொருட்கள் ஏற்றுமதியில் முப்பது சதவீத பங்களிப்பை அளித்து மின்னணு பொருட்களின் மிகப்பெரிய ஏற்றுமதியாளராக உருவெடுத்த மாநிலம் எது? ஆஹ் டைரக்டா கேட்டாங்கன்னா மின்னணு பொருட்களில் முதலிடத்தில் வகிக்கும் நாடுன்னு கேட்டனாலே நீங்க என்ன பண்ணுவீங்க, போட்டுருவீங்களா? எக்ஸாக்ட்லி தமிழ்நாடு தாங்க வந்திருக்காங்க. சமய விளக்கு விழாவுடன் தொடர்புடைய மாநிலம்?
சமய விளக்கு விழாவுடன் தொடர்புடைய மாநிலம் கேரளா. தமிழ்நாடுலாம் கிடையாதுங்க, கேரளாங்க. அனைத்து பனிப்பாறைகளையும் இழந்த ஒரு முதல் நாடு எது? ஓகேங்க, அங்க இருந்த எல்லா பனிப்பாறைகளும் என்ன ஆயிடுச்சு, இழந்துட்டாங்க. ஸோ தெரிஞ்சுக்கங்க, கிளைமேட் சேஞ்ச் அப்படின்னு சொல்லுவாங்க தெரியுங்களா, அது நடந்துட்டே இருக்கு. ஸோ எல்லா பனிப்பாறைகளையும் உருகி அந்த இடத்துல என்ன ஆயிடுச்சு, வந்துடுச்சுன்னு சொல்றாங்க. அப்போ வெனிசுலா என்ற நாடு தான். அண்மையில் சக்தி என்ற கூட்டு ராணுவ பயிற்சி ஏழாவது பதிப்பை நடத்திய நாடு எது? சக்தி என்ற கூட்டு பயிற்சியை நடத்திய நாடுகள் கேட்டாலும் ஆன்சர் உங்களுக்கு சொல்லணும். சக்தி. இந்தியாவும் பிரான்ஸ் தான் பண்ற என்ன பண்றாங்க, சக்தி என்ற ராணுவ கூட்டு பயிற்சியை மேற்கொள்கிறார்கள். உலக ஹைட்ரஜன் உச்சி மாநாடு மற்றும் கண்காட்சி நடைபெற்ற இடம்? Option D, Rotterdam, Netherlands. ஆண்டுதோறும் சர்வதேச ஒலி நாள் கொண்டாடப்படுகின்ற தேதி எதுங்க? ஸோ எல்லாத்துக்கும் க்ளூ வேர்டு கொடுத்துருக்கோம். ஸோ இது ஞாபகம் வச்சுக்கோங்க. சர்வதேச ஒலி நாள் கொண்டாடப்படுகின்ற தேதி மே பதினாறு. உலகின் முதல் சிக்ஸ் ஜி சாதனத்தை வெளியிட்ட நாடு. நம்ம இன்னும் ஃபைவ் ஜிலே உட்காந்துட்டு இருக்கோம். இந்தியாவில் எத்தனை பேர்கிட்ட ஃபைவ் ஜி இருக்குன்னு தெரியல. பட் ஆனால் என்ன ஆயிடுச்சு, அட்வான்ஸா சிக்ஸ் ஜி கொண்டு வந்துட்டாங்க. இந்த ஹிரோஷிமா நாகசாகி போட்டாலும் நீங்க எந்த குண்டு போட்டாலும் நான் என்ன பண்றேன், கொண்டு வந்துருவேன்னு சொல்ற நாடு தான் ஜப்பான். அவங்க கொண்டு வந்துட்டாங்க. கேதார்நாத் யாத்திரை சுமூகமாக நடத்துவதற்காக உத்தரகாண்ட் மாநிலத்தின் காவல்துறையால் தொடங்கிய நடவடிக்கையின் பெயர் என்ன? ஆபரேஷன் மரியாதை தான் பண்ணியிருப்பாங்க. உலக உயர் ரத்த அழுத்த நாள் கடைபிடிக்கப்படுகின்ற தேதி? மே பதினேழு. கொடைக்கானல் சூரிய வான் ஆய்வகமானது தமிழ்நாட்டில் எந்த மாவட்டத்தில் அமைந்துள்ளது? இது ஈஸிங்க. கொடைக்கானல் எந்த மாவட்டத்தில் அமைந்திருக்குன்னு சொல்றாலே என்ன பண்ணிடலாம், அடிச்சிடலாம். கமான் கமான், இதெல்லாம் டைம் எடுத்துக்கூடாது. எக்ஸலண்ட் கைஸ். திண்டுக்கல் மாவட்டம். போஜ்ஷாலா வளாகம் அமைந்துள்ள மாநிலம் எது? போஜ்ஷாலா வளாகம்.
மத்திய பிரதேசத்தில் அமைந்துள்ளது. முக்கூர்த்தி தேசிய பூங்காவில் வாழும் நீலகிரி வரையாடுக்கு வெற்றிகரமாக ரேடியோ கழுத்துப்பட்டையை அணிவிப்பதற்காக அண்மையில் தமிழ்நாடு மாநில வனத்துறையுடன் கூடி இணைந்த அமைப்பு எது? ஸோ ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட், ஒரு அமைப்பை பத்தி கேட்பாங்க. உலக வனவிலங்கு நிதியம் அப்படின்னு சொல்லக்கூடியவர் தான் பண்ணியிருப்பாங்க. அடுத்து, ஒவ்வொரு ஆண்டும் உலக அளவில் உலக அளவியல் நாள் கடைபிடிக்கப்படுகின்ற தேதி எது? ஸோ டேஸ் வச்சு நான் கண்டிப்பாக கொஸ்டின்ஸ் கேட்டிருக்கேன். மே மந்த் என்னென்ன இம்பார்ட்டன்ஸோ அது மட்டும் தான் கேட்டிருக்கேன். ஸோ அதை மட்டும் அட்டன் பண்ணுங்க. May twenty. R one sorry R twenty one matrix M தடுப்பூசியுடன் தொடர்புடைய நோய் எது? இதுக்கு இலக்கு ரெண்டாயிரத்தி முப்பதை வச்சிருக்கோம் நம்ம. ஐநாவும் அதான் வச்சிருக்காங்க, யூஎன்ஓ. ஆன்சர் பண்ணுங்க பார்க்கலாம். அவ்வளவுதான். மலேரியா என்ற நாடு. அண்மையில் அரசு ஒப்பந்த வேலைகளில் பெண்களுக்கு இரவு முப்பத்தி மூன்று சதவீத இடஒதுக்கீடை உறுதி செய்த மாநிலம். இப்போ பெண்களுக்கு முப்பத்தி மூன்று சதவீத இடஒதுக்கீடை கொடுத்துடுறோம் அப்படின்னு சொன்ன மாநிலம் எதுங்க? இதுக்கெல்லாம் ஆன்சர் டக்குன்னு வந்துட்டு இருக்கணும் என்னத்துல. கர்நாடகா. ஸோ பொறுமையா படிக்கிறேன் பாருங்க. அண்மையில் டிஜி யாத்ரா அமைப்பை அறிமுகப்படுத்தி இந்தியாவின் பதினான்காவது விமான நிலையம் எது? டிஜி யாத்ரான்றது என்னன்னு பார்த்தீங்கன்னா ஃபேஸ் ஐடென்டிட்டிங்க. ஸோ நம்ம ஃபேஸ் என்ன பண்ணுவாங்க பார்த்தீங்கன்னா, ஐயோ வேணாங்க ரொம்ப கொடுமை வந்துட்டுனா, ஸோ ஃபேஸ் ஐடென்டிஃபை பண்ணுவாங்க, அதுதான் டிஜி யாத்ரா அப்படின்னு சொல்லக்கூடியது. ரீசெண்டாக பதினான்காவதா ஒரு மாநிலம் இருந்துச்சு. எந்த மாநிலம்? மனோகர் சர்வதேச விமான நிலையம், கோவா. ஆண்டுதோறும் ஆண்டுதோறும் சர்வதேச மனச்சான்று நாள் கொண்டாடப்படுகின்ற தேதி ஏப்ரல் ஐந்து. அண்மையில் நட நடுத்தர தொலைவு செல்லும் ஆஹ் எரிகணையான அக்னி பிரைம், சரிங்க ஏவுகணைங்க இது, இந்த ஏவுகணைன்னு பார்த்தீங்க, அக்னி பிரைம் பரப்பு சோதனையை வெற்றிகரமாக நடத்திய அமைப்பு.
டிஆர்டிஓ. மத்திய ரசாயன மற்றும் உரத்துறை அமைச்சரின் கூற்றுப்படி எந்த ஆண்டு யூரியா இறக்குமதி முற்றிலுமாக நிறுத்த இந்தியா இலக்கு வைத்துள்ளது? அப்ப என்ன பண்றாங்க, நான் இனிமே இந்த யூரியாவை இறக்குமதி எல்லாம் செய்ய மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இலக்கு வச்சுட்டாங்க. எந்த ஆண்டு? பட் நான் யூரியாவை இறக்குமதி பண்ண மாட்டேன், ஆஹ் ககன்யான் திட்டத்தின் மூலம் என்ன பண்ணுவேன், மக்களை ஆஹ் விண்வெளிக்கு அனுப்புவேன்னு சொல்லக்கூடிய ககன்யான் திட்டம் செயல்படுத்தக்கூடிய ஆண்டு தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஐந்து. ஸோ அந்த ஆண்டு தான் யூரியாவை இறக்குமதி செய்ய மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்கப்பா. இசைக்கருவிகளில் அதன் கைவினைத்திறனுக்கு அண்மையில் கைவினைத்திறனுக்காக அண்மையில் புவிசார் குறியீடு பெற்ற மிராஜ் நகரம் அமைந்துள்ள மாநிலம் எது? கொஸ்டின் என்னன்னா மிராஜ் நகரம் அமைந்துள்ள மாநிலம் தான். நீங்க போனீங்கன்னா அந்த இசைக்கருவிகள் பயங்கரமா இருக்கும்னு சொல்லிட்டு சொல்றாங்கப்பா. மகாராஷ்டிரா மாநிலம். அண்மையில் சாகர் கவாச் பயிற்சி நடைபெற்ற இடம்? லட்சத்தீவுகள். உலகின் மிகப்பெரிய கலப்பு முறை புதுப்பிக்கத்தக்க எரிசக்தி பூங்கா நிறுவப்பட உள்ள மாநிலம் எது? குஜராத். எந்த இரு நாடுகளுக்கிடையே டஸ்ட்லிக் என்ற கூட்டு இராணுவ பயிற்சி நடத்தப்படுகிறது நடத்தப்பட்டது? டஸ்லிக். இந்தியா மற்றும் உஸ்பெகிஸ்தான் என்ற நாடுதான். ஒவ்வொரு ஆண்டும் உலக கலை நாள் கொண்டாடப்படுகின்ற தேதி எது? ஏப்ரல் பதினைந்து. ஆபரேஷன் மேகதூதுவின் முதன்மை நோக்கம் என்ன? லடாக்கில் இராணுவ தளம் அமைப்பது, இமயமலையில் உத்திசார் முக்கியத்துவம் வாய்ந்த பகுதிகளை கைப்பற்றுவது, அமைதி காக்கும் பணியில் ஈடுபடுவது, சியாச்சின் பனிப்பாறையை தக்க வைப்பது. இது எல்லாமே எங்கன்னா ஆபரேஷன் மேகதூது தான் சொல்லி சொல்றாங்க. பட் ஆனால் அதனுடைய முதன்மை நோக்கம் பார்த்தீங்கன்னா சியாச்சின் பனிப்பாறையை தக்க வைப்பது, அந்த இதுக்கு நமக்குன்னு சொல்லிட்டு வச்சுக்கணும்னு சொல்லிட்டு சொன்னதுதான் சொல்றாங்க. வளர்ப்பு யானைகளின் மரபணு விவர குறிப்பினை சேகரிப்பினை உருவாக்க உள்ள மாநிலம் எது? அவங்களுடைய மரபணு விவரங்களை சேர்த்து வச்சுக்கணும்னு சொன்ன மாநிலம்ப்பா.
கேரளா மாநிலம் தான். அடுத்து நான்காவது நிதியாண்டின் அதிக கடன் வாங்கும் மாநிலமாக உருவெடுத்துள்ள மாநிலம் எது? அதிகமா கடன் வாங்கிட்டு இருக்கோம் அப்படின்னா யார் இருப்பாங்க? அவ்வளவுதான் கைஸ், தமிழ்நாடு. உலகின் முதல் பெரிய நிலக்கரி நுகர்வோர் நாடு எதுங்க? உலகிலே அவங்க தான் நிலக்கரி அதிகமா நுகர்வாங்களாம். கன்சியூமர்ஸ் இந்தியா தான். சமீபத்தில் பொழுதுபோக்கு ரீதியிலான கஞ்சா பயன்பாட்டினை சட்டப்பூர்வமாக ஆக்கிய நாடு. ஓகே, சட்டப்பூர்வமா நீ கஞ்சாவை பயன்படுத்திக்கோ, உன்னை நான் எந்த ஒரு பிரச்சனையும் பண்ண மாட்டேன் அப்படின்னு சொன்னது யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம அடால்ஃப் ஹிட்லர் வாழ்ந்த நாடு தான் ஜெர்மனி. அங்கதான் என்ன சொல்றாங்க, இப்ப கஞ்சாவெல்லாம் விளைய வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்றதுக்கு கொண்டு வந்துடுறாங்கப்பா. நாற்பத்தி ஆறு. ஒவ்வொரு ஆண்டும் உலக ரத்தம் உறையா நாள் அனுசரிக்கப்படுகின்ற தேதி ஏப்ரல் பதினேழு. எந்த ஆண்டுக்குள் குப்பைகள் இல்லாத விண்வெளி என்ற நிலையை அடைய இஸ்ரோ முடிவெடுத்துள்ளது? ஸோ ஆக்சுவலா வந்து பார்த்தீங்கன்னா குளோப் இருக்கு, இது ஆர்பிட்ஸ்ங்க. ஒவ்வொரு சேட்டலைட்டும் நிறுத்தும் போது இது என்ன, இது டிப்ரிஸா இங்க ஃபுல்லா இருக்கு. இந்த எல்லாமே விண்வெளி குப்பைகள்னு சொல்லிட்டு சொல்லுவாங்களா, இது எல்லாமே அகற்றுறதுக்காக தான் என்ன சக்தி கொண்டு இருக்குன்னா மிஷன் சக்தி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அமைப்பை கொண்டு வந்திருப்போம். இந்த மிஷன் சக்தி மூலியமா தான் நிறைய விஷயங்கள் வருங்க. ஸோ ஞாபகம் வச்சுக்க, இந்த மிஷன் சக்தி மூலியமா தான் அந்த டிப்ரிஸ் அழிப்பாங்க. நமக்கு தேவை இலக்கு. ரெண்டாயிரத்தி முப்பதுன்றதுக்கு ஞாபகம் வச்சுக்க, ரவுண்ட் ஃபிகர் இதில் தான் ஃபுல்லா பண்ண போறாங்க. அடுத்தது, அண்மையில் பிரம்மோஸ் சூப்பர் சோனிக் ஏவுகணைகளை கீழ்காணும் எந்த நாட்டிற்கு இந்தியா வழங்கியது? ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். பிரம்மோஸ்ன்றது பார்த்தீங்கன்னா ரஷ்யா பிளஸ் இந்தியா இவங்க ரெண்டு பேரும் பண்ணதுதான் பிரம்மோஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய ஏவுகணை. ஸோ இவங்க வந்து யாருக்கு தராங்கன்னு பார்த்தீங்கன்னா எந்த நாட்டுக்கு தராங்க? பிலிப்பைன்ஸ் என்ற நாட்டுக்கு தராங்கப்பா. நம்ம பிலிப்பைன்ஸ்க்கு நமக்கு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்டான இருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதாம் ஆண்டு என்ன நடந்துச்சு? இன்டர்நேஷனல் ரைஸ் ரிசர்ச் சென்டர் ஞாபகம் இருக்குங்களா? சர்வதேச நெல் ஆராய்ச்சி நிலையம் எங்க இருக்கு? பிலிப்பைன்ஸ் மணிலால தான் இருக்குன்றத சொல்லியிருக்காங்க. அப்ப பிலிப்பைன்ஸ் ஞாபகம் வச்சுக்கோங்க. பிப்டி நைன் சாரி ஃபார்ட்டி நைன். அண்மையில் சூரிய நிழல் நாள் ஜீரோ ஷேடோ டே இந்திய நிலப்பகுதியில் எங்கு காணப்பட்டது? பாண்டிச்சேரியில காணப்பட்டிருக்குங்க. Come on guys, last but not least, உலக இணைய வெளி குற்றங்கள் குறியீட்டில் இந்தியா வகிக்கும் இடம். சரிங்க, முதலிடம் வகிக்கும் நாடுங்க. இந்தியாவை பத்தி அப்புறம் சொல்றேன். இணைய வழி குற்றங்கள்ல அவங்க தான் ஃபர்ஸ்ட் இடத்துல இருக்காங்களாம் சைபர் அட்டாக்ல.
ஓஹோ, கரெக்டாக சொல்லுங்க பார்க்கலாம், கரெக்டாக சொல்லுங்க பார்க்கலாம். சைபர் அட்டாக்ல யார் ஃபர்ஸ்ட்? எல்லாம் தெரியுற மாதிரி இருக்கு சார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரஷ்யா தாங்க சைபர் அட்டாக்ல ஃபர்ஸ்ட்ல இருக்கான்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. ஸோ என்ன பண்றீங்கன்னா இன்னைக்கு நான் கேட்ட கேள்வி பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டிக்கு கொஸ்டின்ஸ் கேட்டிருக்கேன். ஃபிஃப்டி அவுட் ஆஃப் ஃபிஃப்டி எடுத்தவங்க யாரா இருந்தாலும் அவங்களுக்கு எந்த நாளா இருந்தாலும் ஒரு டீ கிடைக்குங்க, சரிங்களா? பட் எனிவே மார்க் கமெண்ட் பண்றவங்க எல்லாருக்குமே நம்ம என்ன சொல்லியிருந்தோம், ஒரு சின்ன ஆர்டின் கொடுத்தோம். ஐயோ இப்போ வரைக்கும் ஆர்டின் வர மாட்டேங்குது. சரி பரவாயில்ல, ஆர்டின் கொடுத்துடலாம். நீங்க என்ன பண்ணிடணும், கமெண்ட் செக்ஷன்ல மார்க் போட்டுனே வாங்க பார்க்கலாம், எல்லாருக்கும் கூப்பிட்டு சொல்லிடலாம். ஸோ அவ்வளோதாங்க. நீங்க ரெகுலரா இந்த லைவ் மட்டும் பார்த்துட்டு போங்க, கண்டிப்பா உங்களுக்கு எக்ஸாம்க்கு யூஸ்ஃபுல்லான்றது சொல்லிட்டு விடைபெறுகிறேன். நன்றி.